இது இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல. ஒரு பேருந்து நிழற்குடை அமைக்கிறதுக்கு பத்து லட்ச ரூபா செலவு பண்றீங்க நீங்க ஒரு பேருந்து நிழற்குடைக்கு.
ஆ சரி
ஆனா வீடு கட்டுறதுக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறீங்க.
சார், வீடு கட்டுறதுக்கு
இது என்ன மாதிரியான வகுப்பு நீங்க சொல்லுங்களேன்.
மக்களுக்கு நல்லது நடக்குதுன்னா ஒரு திட்டத்தை வரவேற்கிறதுல முதல் மாநிலமா தமிழ்நாடு இருக்கும்.
எதை ஒரு வரவேற்றிருக்கீங்க சொல்லுங்க. பாஜக தலைவர் திட்டத்துல எதை எதை வரவேற்றிருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
மக்களுக்கு அநீதி நடக்கிற மாதிரி எது வந்தாலும் எதிர்த்து நிற்கும்.
எதை வரவேற்றிருக்கீங்கன்னு நீங்க சொல்லுங்களேன். இல்லைங்க, அப்பனா இப்ப இங்க இருக்க இஸ்லாமியர்கள் எல்லாம் வெளியே துரத்தி விட்டுருவாங்கன்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமா, பின்ன வேற என்ன, அதான் நடக்க போகுது, பொறுத்து இருந்து பாருங்க.
ஏங்க, எனக்கு இங்க ஆதார் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, என்ன எப்படி வெளில அனுப்புவாங்க சொல்லுங்க.
இந்த சட்டத்தினுடைய என்ன கொந்தளிப்பு வரப்போகுதுன்னு நீங்க அப்புறம் பாருங்க சார். இப்ப தெரியாது, அபாயகரமான பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு சார் இந்தியா. இன்னொரு ஒரு சட்டம், ஒரு ஒரு பாசிச சட்டம் ஒண்ணு வருது. முதல்லலாம் நீங்கெல்லாம் வந்து தீவிரவாதி குழுக்கள்ல சம்பந்தப்பட்டு இருந்தா உங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும் தான் முதல்ல. இப்ப என்ன நிலைமை தெரியுமா? ஒரு மானசீகமா ஒரு குடும்ப தலைவிகளுக்கு, ஏழைப்பழையா இருக்கிறவங்களுக்கு, வசதியற்றவர்களுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நீ பிச்சை காசுன்னு பேசினா அது தப்பு சார். அவங்க வந்து ஒரு மகளிர் ஆணைய தலைவியா இருக்காங்க, கட்சி விட்டு கட்சி மாறி வர்றாங்க, பதவி சுகத்துக்காக எதனா பேசலாம்னு சொல்றாங்க.
tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்ம சந்திக்க இருக்கிறது திமுகவின் தமிழக கழக பிரச்சாரர் திரு ஈகை கோ தனசேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்ப மத்திய அரசு வந்துட்டு இந்த சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
சார். சிஏஏ சட்டமுடைய முழு விவரம் என்னன்னா, மூணு மதத்தவர் தாண்டி ஐந்து மதத்தவரை தாண்டி வேற யாரும் இங்க வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இலங்கையிலிருந்து வந்திருக்கிற அந்த இலங்கை தமிழர்கள், நாங்க வந்து மாநிலங்களவையில எங்களுடைய மாநிலங்களவை குழு தலைவராக இருக்கிற அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் பேசுகிற போது அந்த சிஏஏ சட்டம் கொண்டாடும் போது அந்த சாராம்சத்தை என்ன சொன்னாங்கன்னா, மத அடிப்படையில நாடு விட்டு ஓடி வந்தவங்களுக்கு இடம் கிடையாதுங்கிறதுக்கு பதிலாக இன அடிப்படையில வர்றவங்களையும் நீங்க சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சரத்தை அதுல சேர்த்தாங்க. இனம் அவங்கள வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னாங்க. சிஏஏ சட்டம் என்ன சொல்லுது, இதை தாண்டி வரவங்கெல்லாம் வந்து நாடற்றவர்கள் அப்படின்னு சொல்லுது. நாடற்றவர்கள்னா இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், அவங்கள உள்ளவே சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறதா அந்த சிஏஏ சட்டத்தினுடைய சாராம்சம் சொல்லுது. இத அவசர அவசரமா இன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சரா இருக்கிற அமித்ஷா அந்த திட்டத்தை உடனே நிறைவேற்றுறாருன்னா அதுக்கு என்ன காரணம்னா, இந்துக்கள்கிட்ட ஏதாவது ஒரு வழியில அந்த இந்துக்கள் ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக இஸ்லாமியர்களுக்கு வந்து எதிர்ப்பா இருக்கிற இந்த சமாச்சாரத்தை அவர் உடனே எடுத்துட்டு வர்றாரு. இதுக்கு கூட நாடாளுமன்றத்துல மேலவையில வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சு நூத்தி இருபத்தைந்து வாக்குகள் பதிவாகுது, நூத்தி பதினாலு வாக்குகள் வந்து எதிர்த்து பதிவாகுது. அந்த நூத்தி இருபத்தைந்து வாக்குகள்ல பதினோரு வாக்குகள்ல பத்து வாக்குகள் அதிமுகவும் ஒரு வாக்கு பாமகவுடைய அன்புமணி ராமதாசும் பதினோரு வாக்குகள் போட்டதுனால இந்த திட்டம் இன்னைக்கு இது நிறைவேறி இருக்கு. இதனுடைய பாதிப்பு இஸ்லாமிய சமூகத்தினருக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் போய் சேருது. இதுக்கு தான் நாங்க அடிச்சுக்கிட்டோம், இது வேணாம் வேணாம் வேணான்னு. அதை கேட்காம அநியாய அக்கப்போரான அந்த சட்டத்துக்கு துணை போனது அதிமுகவும் பாமகவும். மக்கள் முன்னாடி அவங்க வரப்போறாங்க இந்த தேர்தலில், மக்கள் அதுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள்.
இல்ல சார், இப்ப இதுல வந்துட்டு இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றீங்க நீங்க.
ம்
ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் பாதிப்பாது.
நம்ம ஊர்ல
இப்ப நம்ம ஊர்ல இருக்காங்களே இஸ்லாமியர்கள், அவர்களுக்கு பாதிப்பாது.
சார் அந்த சட்டத்தினுடைய சாராம்சம் என்ன தெரியுங்களா சார்? இன்னைக்கு நீங்க உங்களுடைய பயோடேட்டாவை கொடுங்க, எங்க பிறந்தீங்க, ஏதா பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க, உங்க அப்பா அம்மா யாருன்றத நீங்க சொல்லுங்கன்னா நீங்க சொல்லுவீங்க.
இல்ல நான் கேக்குறது ஆ ஆ
அது ஒண்ணு. உங்க அப்பாவது கேட்பாங்க, உங்க அப்பாவது கேட்ட உடனே உங்க அப்பாவது உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு, அதுவும் ஓகே பரவாயில்ல.
ஆ
ஆனா உன் பாட்டை முப்பாட்டெல்லாம் எங்க இருந்தான், அவனுடைய பயோடேட்டாவை கொண்டான்னு சொல்றது தான் அந்த சாராம்சம்.
இல்ல அப்படி அப்படி ஒண்ணு கிடையாது.
அதை கொண்டாட முடியுமா உங்களால?
அப்படி யார் கேக்குறா உங்களுக்கு?
அதை கொண்டாட முடியுமா?
அப்படி யார் கேக்குறா உங்களுக்கு?
சிஏஏ சட்டம் சொல்லுது சார், சிஏஏ சட்டம் சொல்லுது.
சட்டம் சட்டம் வந்துட்டு இந்தியாவில் இருப்பவர்கள் இந்தியாவை குடிவந்தவர்களுக்கு தான் சொல்றாங்க.
எது?
இந்தியாவில் உங்களுக்கு கேட்கலையே, உங்களுக்கு உங்களுதையோ சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அமைதி.
ஆமா, குடியுரிமை. இது கேளுங்க, உங்களுக்கு குடியுரிமை எதை வச்சு கேக்குறான்? ஆ
உங்களது கேட்கல, உங்க அப்பா கேட்கல, உங்க தாத்தா கேட்கல.
ஆ
இந்தியாவில் வெளிநாட்டுல இருந்து வந்துட்டாங்களா, அகதிகளா இருக்காங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் கேட்கிறார்கள். அவங்களுக்கு மட்டும்தான் சட்டம்.
அப்படியெல்லாம் யாரும் கிடையாது. நீங்க சட்டத்தை தெளிவா படிச்சுட்டு வாங்க.
அப்படிதான் சட்டத்தை தெளிவா படிச்சதுனால சொல்றேன்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அசாம்லயோ அல்லது காஷ்மீர்லயோ ம் ஆ
தெளிவா சட்ட தரத்துக்குள்ள ஃபுல்லா படிச்சுட்டு தான் சொல்றேன். நான் என்னென்ன இருக்குங்கிறது தெளிவா படிச்சுட்டு தான் சொல்றேன். நான் தெளிவா எல்லாம் படிச்சுட்டு தான் சொல்றோம். அது இல்லாம மத்திய அரசே சொல்லியிருக்காங்க, தமிழக அரசுக்கு அதுக்கு எந்த வித உரிமையும் கிடையாது. குடியரசு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
என்ன உரிமை கிடையாது? நீ மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அனுமதிக்க மாட்டானாங்களே, அப்ப அவங்களுக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லக்கூடாதா?
ஒருத்தருக்கு குடி ஆமா, அவங்களுக்கு தான் கிடையாது சொல்றாங்க.
ஆஹ் ஏன் உரிமை கிடையாது சார்?
மாநில அரசுக்கு மாநில அரசுக்கு மம்தா பானர்ஜி சேர்த்து தானே இது.
மக்களுக்கு நல்லது நடக்குதுன்னா ஒரு திட்டத்தை வரவேற்கிறதுல முதல் மாநிலமா தமிழ்நாடு இருக்கும்.
எதை ஒரு வரவேற்றிருக்கீங்க சொல்லுங்க. பாஜக தலைவர் எதை எதை வரவேற்றிருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
மக்களுக்கு அநீதி நடக்கிற மாதிரி எது வந்தாலும் எதிர்த்து நிற்கும்.
எதை வரவேற்றிருக்கீங்க நீங்க சொல்லுங்களேன்.
ஏன் வரவேற்கல?
எதை பாஜக கொண்டு வந்து எது வரவேற்றிருக்கீங்க நீங்க சொல்லுங்க.
எந்த திட்டத்தை வரவேற்கல? இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். வீடு கட்டும் திட்டம்னு ஒரு மோடி அரசாங்கம் ஒரு இந்தியில பேர் வச்சு வீடு கட்டும் திட்டம்னு வருது.
ஆ
அந்த திட்டத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாரு காசு? ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கொடுக்குறாரு. அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்துட்டு அது வீடு கட்டிட முடியுமா? பாக்கி இருக்கிற முக்கால்வாசி பணம் தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அந்த திட்டத்தை வரவேற்காத வந்து நாங்க என்ன பண்ண முடியாது? சரி கொடுக்குறீங்க பரவாயில்லன்றோம். அந்த திட்டத்துல வந்து எது பயன் வருது? இன்னைக்கு தமிழ்நாடு அரசு மூன்றரை லட்சம் பணத்தை மூணு மூன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு உன் பேர்லயே நீயே செலவு பண்ணி வீடு கட்டிக்க, குடிசை இல்லாத மாநிலமா இந்த தமிழ்நாடு இருக்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டாந்து மூன்றரை லட்சம் ரூபாய் அந்த நிர்வகிக்கிற அந்த பயனாளிகிட்டே மொத்தமா கொடுக்குறாங்களே, அது பெருசா? ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தை கொடுத்துட்டு நீ அதுக்கு பேர் வைக்கிறன்றது அது பெருசா?
இல்ல மூணு அப்ப மூன்றரை லட்சம் ரூபாய் பெருசா மூன்றரை லட்சம் மூன்றரை லட்சம் ரூபாய் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரிய வீடு கட்டிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
பெரிய வீடு சில குடிசை இல்லாத மாநிலமா ஆக்கிறதுக்கு அதுக்காக மாடி வீடு கட்டு, காங்கிரீட் வீடு கட்டுன்னு சொல்ல வரல.
ஆ சரி, ஓகே குடிசை இன்னைக்கு இல்ல சார், திமுக சார் இன்னைக்கு இன்னைக்கு ஒண்ணு இல்ல சரி, இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல.
ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டுக்கோ. ஆ
ஒரு பேருந்து நிழற்குடை அமைக்கிறதுக்கு பத்து லட்ச ரூபா செலவு பண்றீங்க நீங்க ஒரு பேருந்து நிழற்குடைக்கு.
சரி
ஆனா வீடு கட்டுறதுக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறீங்க.
சார், வீடு கட்டுறதுக்கு நீங்க வீடு கட்டுறதுக்குன்றது வந்து ஒரு குடிசை இருக்குதுன்றா, அந்த குடிசைக்கு பதிலா நான் சொல்றதை கேளுங்க.
இது என்ன மாதிரியான வகுப்பு நீங்க சொல்லுங்களேன் சார். பேர் சார் பே இங்க பாருங்க, பேருந்து நிழற் பேருந்து நிழற்குடைக்கு கொடுக்க பத்து லட்சம் ஏங்க பேர்
பேருந்து நிலையம் வந்து பெரிய இன்னைக்கு இருக்கிற அதுக்கு இந்த கேளுங்க, டைல்ஸ் ஒட்டி அதை ஒட்டி மேல இருக்கிற ஷீட்டு போட்டு சைனஸ் ஸ்டீல்ல துரு பிடிக்காத ஸ்டீலை போட்டு எல்லாம் பண்ணா அது ஆகும்.
ஓ அதுக்கு பத்து லட்ச ரூபா ஆகுமா? அதுக்கு பத்து லட்ச ரூபா அதுக்கு பத்து லட்ச ரூபா ஆகுமா?
அது கான்ட்ராக்ட் விட்டுட்டு அவங்க கிட்ட கேட்கறதுக்கு அவங்களுடைய பட்ஜெட்டை வாங்கி யாரு கம்மியா கொடுக்குறானோ அந்த கான்ட்ராக்ட் டெண்டரை விட்டு கேட்கறோம்
அதான் அதான் சார் நான் கேட்கறது என்னன்னா, ஒரு பேருந்து ஒரு பேருந்து நிழற்குடைக்கு பத்து லட்ச ரூபா செலவாகுங்கிற தெரிகிற உங்களுக்கு தெரிகிற உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
சார். ஆ ஆ
அரசாங்கம் எவ்வளவு கொடுக்கும்? மிஞ்சி போனா ஒரு நானூறு சதுரடி ஸ்கொயர் ஃபீட் வீடே கொடுக்க போறாங்க, அதுக்கு வேலை கிடையாது.
சரி,
நானூறு அந்த நானூறு அடி ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு மூன்று லட்ச ரூபாய் கட்டிட முடியும் நினைக்கிறீங்களா?
தாராளமா ஹாஸ்பிட்டல்ஸ் போடலாம் சார்.
ஏங்க என்ன பேசுறீங்க நீங்க? பேருந்து நிலை சார், பேருந்து சார் பேருந்து நிழற்குடை பேருந்து சார் பேருந்து நிழற்குடை இருநூறு அடி ஸ்கொயர் ஃபீட் கூட கிடையாது, இருநூறு சதுர அடி கூட கிடையாது பேருந்து.
நல்லா கேட்டுங்க சார், திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம கேட்டுங்க. ஆ சரி,
அதுக்கு பத்து லட்ச ரூபாய் செலவு ஆகும்னு சொல்லும் போது நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு மூன்று லட்ச ரூபாய் போதுமா?
ஆ ஏன் போதாதுன்ற குடிசைக்கு பதிலா சார்.
ஏங்க சார் நானூறு ஸ்கொயர் ஃபீட் அதை தாங்க நானும் கேட்கிறேன்.
சார் குடி நாங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, நீங்க தயவு செய்து சொல்றேன், ஒண்ணு புரிஞ்சுங்க.
சரி சார் சார் இல்ல இல்ல நீங்க போ சார் சும்மா அதை குடிசை.
குடிசை இல்லாத மாநிலமா ஆக்கணும். குடிசை இல்லாம மாநிலமா ஆக்கணும்னா ஹாஸ்பிட்டல் சீட்டு போடு. குடிசை இல்லாத மாநிலமா ஆக்கணும்னு தானே எங்க திட்டம்.
ஆமாங்க, இப்ப பேருந்து கூடையில எங்க சீலிங்கா போட்டுட்டு இருக்கீங்க
பேருந்து நிலையம் வேற சார். பேருந்து கொண்டாந்து இதுல சேர்க்காதீங்க.
சார்?
அது எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட், அது சைனஸ் ஸ்டீல் வருது, அது பெரிய இதெல்லாம் போட்டு பண்றாங்கன்னா அது வேலை ஆகும்.
என்ன போடுறேன்? அதே தானே சார் ஆகும், வீட்டுக்கும் அதே தானே பண்ண போறாங்க.
ஆ வீட்டுக்கு அதை போற சைனஸ் ஸ்டீல்ல நீ ஹாஸ்பிட்டல்ஸ் போடுவியா? ஆ
எது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபுல்லா அந்த இது மட்டும் தானே போடுறாங்க, கம்பி மட்டும் தானே போடுறாங்க, மேல தகடு இது தானே போடுறாங்க.
சார், இரும்புல இரும்புல ஒரு ஸ்கொயர் பார் போடுறோம்.
ஆ
இரும்புல ஸ்கொயர் பார் போட்டு ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டாக்கா மூன்றரை லட்சம் ரூபாய் பத்தாதா?
எப்படி பத்துன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆ ஏன் பத்தாது? ஒரு குடிசை போடுறதுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கி ஓலை போடுறதுக்கும் ஒரு மூன்றரை லட்சம் ரூபாயில ஷீட் போடுறதுக்கு வித்தியாசம் இல்லையா?
யாரு பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
அதைத்தானே நாங்க சொல்றோம். வார்த்தையை புரிஞ்சுங்க. குடிசை இல்லாத மாநிலமாக்கணும், குடிசை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் குறிக்கோள். எட்டு லட்சம் வீடு கட்டுறதுக்கு நாங்க பிளான் பண்ணி இன்னைக்கு இந்த வருஷத்துல வந்து ஒன்றரை லட்சம் வீடு முதல்ல கட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அது பெருசா பாராட்ட மனசு இல்லாம பத்து லட்சம் ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்டு கட்டுறீங்க, நீங்க மூன்றரை லட்சம் கொடுத்தா போதுமானு கேக்குறீங்க?
பஸ் ஸ்டாண்ட் இல்ல சார், பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாண்டு கிடையாது, பஸ் ஸ்டாப்.
அப்போ ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மோடி கொடுத்தா அது போதுமா?
அது போதும் யார் சொன்னா உங்களுக்கு?
அவர் கொடுக்குறாரு, அவர் பேரை வைக்க சொல்றாரு, அது போதுமா?
அது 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 யார் யார் அது யார்
இன்னைக்கு அண்ணாமலை சொல்றாரு திட்டத்துக்கு அவர் பேரை வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு, அது போதுமா? ஒண்ணு ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கொடுத்துட்டா
அது திட்டத்தை பேர் வைக்க சொல்லிங்க யாரும் சொல்லவே இல்லை. அவங்க கட்சிக்காரங்க அவங்க சொல்லுவாங்க, கட்சிக்காரங்க அவங்க சொல்லுவாங்க சார்.
அதெல்லாம் காரணம் இல்லை சார். சார் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க சார்.
அவங்க கட்சிக்க கட்சிக்காரங்க அவங்க சொல்லுவாங்க. அது யாருங்க யாரும் சொல்லலையே. ஆமா, மோடி படத்தை வைங்கன்னு யாரும் சொல்லலையே இங்க.
அரசாங்கம் இன்னைக்கு பாருங்க, அரசாங்கம் நல்ல திட்டங்களை கொண்டாந்து செயல்படுத்துது, மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கு சார். உங்களை மாதிரி ஆட்கள் கேட்கறதா விதாண்டவாதம் பேசி கேட்கறதுனால தான் சார் பிரச்சனை.
இல்ல இப்ப சிஏல சி இப்ப சிஏல வேற என்னதான் பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க நீங்க?
சிஏல அதான் சொல்லிட்டேனே, சிஏல உங்க பாட்டன் முப்பாட்டனுடைய ஹிஸ்டரியை குடுறான்னு கேட்கறான், ஆதாரம் குடுறான்னு கேட்கறான், எங்கேருந்து கொடுக்கறத?
அதெல்லாம் எதுவும் கேட்கலங்க, யாருங்க கேட்ட? ஏங்க உங்களுக்கு சரிங்க, இப்ப பாருங்க, உங்களுக்கு இப்ப ஆதார் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்குன்னா உங்கள்ட்ட யாரும் எதுவும் கேட்க போறது கிடையாது.
ஆ சரி, ஆமா ஆமா ஆமா
உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கா, ஓட்டர் ஐடி இருக்கா, உங்ககிட்ட யாரும் கேட்க போறது கிடையாது. அவ்வளவுதான். நீங்க குடி இந்திய குடியுரிமையாளர், நீங்க உங்களை யாரும் கேட்க போறது இல்லை.
ஆமா சரி,
இந்த ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி இல்லாத மட்டும் தான் கேட்கறாங்க.
அவனுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? என்னன்னு காரணம் சொல்றீங்க?
அவனுக்கு ஏன் கொடுக்கணும்னு கேட்கறேன் நான்.
என்னன்னு காரணம் சொல்றீங்க? அதுவும் இஸ்லாமியரா பார்த்து சொல்றீங்களே, என்ன காரணம்?
இஸ்லாமியர் கிடையாது சார், அவங்க உள்ள அவங்களுக்கும் கொடுக்க மாட்டேன்னு அவங்களுக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க.
ஆ இஸ்லாமியருக்கான எதிரான சட்டம் தான் இந்த சிஏஏ, ஞாபகம் வச்சுங்க.
திரும்ப திரும்ப நீங்க தப்பான தப்பான தகவல் சொல்லி வச்சிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
நீங்க அது தப்பான தகவல் சொல்லி வச்சிருக்கீங்க. இங்க வந்துட்டு பதினான்கு வருடம் இருந்தீங்கன்னா கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்க.
ஆ
பதினாலு வருஷம் நீ இந்தியாவில இரு கொடுக்குறேன், பதினாலு வருஷம் இருந்தா கொடுக்குறேன்னு சொல்றாங்க.
ஆ
கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பதினாலு வருஷம் இருந்தா கொடுக்குறேன்னு சொல்றேன் சொல்றாங்க அவங்க.
சரி சரி, பதினாலு வருஷம் இருந்தா கொடுக்குறேன்னு சொல்றாங்களா?
ஆமா ஆமா, அது அதுதானே சொல்றாங்க.
குடியுரிமை சட்டம் பதினாலு வருஷம்.
பதினாலு வருஷம் பதினாலு வருஷம் நீங்க இருக்கீங்களா, இந்தியாவில இருக்கீங்களா, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க.
ம்
பதினாலு வருஷம் இருக்கீங்களா, ஓகே.
ம்
இந்த உங்க நாட்டை விட்டு எதுக்கு இங்க வந்தீங்க, உங்க நாட்டை விட்டு எதுக்கு, அதுக்கான காரணங்கள் சொல்லுங்க.
ம்
சரி ஓகே, பதினாலு வருஷம் இந்த இதுல இந்த ஊர்ல இருந்துட்டீங்க நீங்க, உங்களுக்கு தரேன், அது கம்மியா இருந்தா கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
சரி, அது எல்லாருக்கும் பொருந்துமா, இஸ்லாமியர்கள் மட்டுமா?
எல்லாருக்குமே தான்
நீங்க வேற ஏன் சார் தெரியாத பேசாதீங்க சார்.
சார். நீங்க முதல்ல சார் தப்பு தப்பான தகவலை தெரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பான தகவல் பேசிட்டு இருக்கீங்க சார் நீங்க.
சார் இந்து இந்துக்களுக்கு வந்து முஸ்லீம்கள் அதாவது ஐந்து மதத்தவரை தாண்டின்னு சொல்றேன், புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்.
அப்ப அப்ப இல்ல இல்ல
ஐந்து மதத்தவரை தாண்டின்னு சொல்றேன். ஐந்து மதத்தவருக்கு அப்பாற்பட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சட்டம். அதை புரிஞ்சுக்கிட்டு படிச்சுட்டு திருப்பி வந்து கேளுங்க. ஐந்து மதத்தவருக்கு அப்பாற்பட்டு தான் இந்த சட்டம்.
இப்ப அந்த ஐந்து வயசுக்கு பிரச்சனை இல்லைங்கிறீங்களா, அந்த வயசுக்கு பிரச்சனை இருக்குங்கிறீங்களா?
ஆமா, ஐந்து மதத்தை இந்துக்களை சொல்லலையே, இந்துக்களை சொல்றானா இல்ல பதினாலு வருஷம் நீ இருந்தா தான் இங்க ஊரி குடியுரிமை, இல்லைன்னா நீ எங்கன்னா போயிடுன்னு சொல்றானா இந்துக்களை?
இந்துக்கள் இதுல சார், வெளிநாட்டுல வந்து யாரா இருந்தாலும் அதுதான், வெளிநாட்டுல இருந்து வந்து யாரா இருந்தாலும் அதுதான்.
ஆ பின்ன அதெல்லாம் யாருக்கும் சொல்ல, ஐந்து மதத்தவர்களை தாண்டி தான் சொல்லியிருக்கான். நீங்க படிச்சுட்டு கேளுங்க, பார்த்துட்டு வாங்க. சிஏஏ சட்டனுடைய சாராம்சத்தை படிங்க. யாருக்கு என்ன லாபம் யாருக்கு என்ன நஷ்டம்னு சட்டமன்றத்துல முதல்வராக இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி கேட்டார, யாருக்கு என்ன இதுன்னு.
சரி, அப்ப அப்படின்னா இப்ப
இப்ப அவரை சொல்ல சொல்லுங்க, யாருக்கு என்ன பாதிப்பு இருக்குதுன்னு கேட்டார் பார், இப்ப கேட்க சொல்லுங்க.
அப்பனா இல்ல அப்ப அப்பனா வந்து இல்லைங்க, அப்பனா இப்ப இங்க இருக்க இஸ்லாமியர்கள் எல்லாம் வெளியே துரத்தி விட்டுருவாங்கன்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமா, பின்ன வேற என்ன, அதான் நடக்க போகுது, பொறுத்து இருந்து பாருங்க, அதான் நடக்க போகுது
அது எப்படி அனுப்ப முடியும்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
சார்.
சார் எனக்கு இங்க ஓட்டர் ஐடி
அது எப்படின்னா நீங்க சொல்றீங்க, உங்க நல்ல மனசு இருக்குது, நீங்க பாக்குறீங்க கேக்குறீங்க.
ஏங்க எனக்கு இங்க ஓட்டர்
வெளியே இருக்க அவங்களுக்கு அதான் சார் குறிக்கோள்.
ஏங்க எனக்கு இங்க ஆதார் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, என்ன எப்படி வெளில அனுப்புவாங்க சொல்லுங்க?
எதுக்கு இஸ்லாமியர்களுக்கு இருக்குத, அவங்களுக்கு கிடையாதுன்னா அவங்க போக வேண்டியதுதான்.
ஆமா, இல்லாதவங்க எப்படி சார் குடியுரிமை எடுக்க முடியும்?
அனுப்ப வேண்டியது. அதெல்லாம் மாத்துவான் சார். நீங்க பாருங்க சார், பொறுத்திருந்து பாருங்க சார். இந்த சட்டத்தினுடைய என்ன கொந்தளிப்பு வரப்போகுதுன்னு நீங்க அப்புறம் பாருங்க சார். இப்ப தெரியாது. அபாயகரமான பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு சார் இந்தியா. எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா? இன்னொரு ஒரு சட்டம், ஒரு ஒரு பாசிச சட்டம் ஒண்ணு வருது. முதல்லலாம் நீங்கெல்லாம் வந்து தீவிரவாதி குழுக்கள்ல சம்பந்தப்பட்டு இருந்தா உங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னா முதல்ல. இப்ப என்ன நிலைமை தெரியுமா? நீங்க தனிப்பட்ட ஒரு ஆளு தீவிரவாதின்னு முத்திரை குத்துனான்னா அதுக்கு கேஸ் கிடையாது, கோர்ட்டு கிடையாது, வழக்கு கிடையாது, ஜாமீன் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவன் எவ்வளவு காலம் நினைக்கிறானோ அவ்வளவு காலத்துக்கு தூக்கி போட்டு உள்ள போட்டு மிதிப்பான். இதான் நடக்க போகுது பாருங்க. உங்களுக்கு தெரியாத நீங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க. அபாயகரமான சட்டம், பயங்கரவாத சட்டங்கள்லாம் இங்க வந்துட்டு இருக்குது. மீண்டும் ஒரு வேளை தப்பி தவறி பாஜக வந்துடுச்சுன்னா இந்த நாடு என்ன கதி ஆகுமோ தெரியல. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார். தெரியாததுனாலதான் நீங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க. புரிஞ்சுக்கங்க தயவு செய்து. இன்னைக்கு பாஜகங்கிற ஒரு அந்த பாசிச அரசு இன்னைக்கு வந்து அடுத்து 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 பயங்கரவாதங்கள்லாம் கொண்டாடுது. ஆரம்பத்திலே நீங்க புரிஞ்சு இருக்கணும். ஒன்றும் இல்லை, தேர்தல் கமிஷனை நிர்ணயிக்கிறதுக்கு பிரதம மந்திரியும் எதிர்கட்சி தலைவரும் ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியை வச்சு பண்ணலான்னு சொல்லும் போதே ஓய்வு பெற்ற நீதிபதி இல்லை, மோடியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கேபினெட் அமைச்சர் போதும்னு சொல்லி அவங்க அவசர அவசரமா பாராளுமன்றத்துல சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன தீர்ப்பையே வந்து அதை நிராகரிச்சுட்டு இவங்க இஷ்டத்துக்கு ஒண்ணு பண்றாங்கன்னா அப்ப அந்த ரெண்டு பேர் பெரும்பான்மையை அவன் நினைக்கிறானோ அவனை கொண்டு வந்து உட்கார வைக்க போறான். இதுல இருந்தே தெரிஞ்சுக்குவானா தேர்தல் நியாயமா நடக்குமான்னு?
அப்ப தமிழக தேர்தல் அதிகாரி நியமிச்சது யாரு?
எது
தமிழக தேர்தல் அதிகாரி நியமிச்சது யாரு?
யாரு யாரும் பத்து பேரை சொல்லுவான், அதுல யார் வேணும் நம்ம கேட்போம், அதை எடுத்துக்கிறோம் சார்.
நிர்மலா திருமதி நிர்மலா பெரியசாமி திருமதி நிர்மலா பெரியசாமி அவர்கள் நியமிச்சிருக்காங்க.
அவங்களுடைய
அவங்க யாரு? அவங்க
அதுதான் சார், அவங்க மூணு நாலு பேரை செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க சார்.
நிர்மலா பெரியசாமி அவர் நிர்மலா பெரியசாமி அவர்கள் நியமிச்சது நிர்மலா பெரியசாமி அவர்கள் சார் நிர்மலா பெரியசாமி அவர்கள் நியமிச்சது.
மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், இது ஆ தமிழ்நாடு அரசு தான் இது சேர்க்குது.
ஆ அப்ப அவங்க யாரு? அவங்க எந்த கட்சி சேர்ந்தவங்க? அவங்க
யாருக்கு அந்த எந்த கட்சி சாராதவர்கள் அவர்கள். ஒரு ஐஏஎஸ் கேட்டகரி வந்து கட்சியில இருப்பாங்களா?
அப்ப கட்சி சாராதவர்களை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னாக்கா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க மட்டும் கட்சி சார்ந்தவங்களா இருப்பாங்கன்னு சொல்றீங்க நீங்க.
எதுக்கு
அப்ப மத்திய அரசு செலக்ட் பண்ணாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
மத்திய அரசா சார்? புள்ளிவிவரம் சொல்லுது சார், அதுதான் நான் படிச்சுட்டு சொல்றேன். நானா என் இஷ்டத்துக்கு சொல்றேன், என் இஷ்டத்துக்கு சொல்றேன் சார்.
அதான் சார், அதை எப்படி சார் அவங்க செய்யறது எல்லாமே தப்பு, நீங்க செய்யறது எல்லாமே சரிங்கிறீங்க.
அந்த ஓட்டர் ஓட்டிங் மிஷினை சார் கேளுங்க, ஹெச்எல்ல ஓட்டிங் மிஷினை தயார் பண்ற இடத்துல நாலு பாஜக காரன் அங்க சுப்பீரியர் ஆபீசரா இருக்காருன்னு சொல்லி நானா சொல்றேன் நானா சொல்றேன் பேப்பர்ல வருது, செய்தி வருது, சொல்றோம்.
இல்லைங்க தமிழக ஏங்க சார் தமிழ்
எதுக்கு நீ வந்து ஒரு ஓட்டிங் மிஷினை ஒரு நடுநிலையா இருக்கிற அந்த கம்பெனியில போயிட்டு ஓட்டிங் மிஷின் தயார் பண்ற இடத்துல ஒரு நாலு ஆபீசர் பாஜக காரங்களை எதுக்கு போடுற? இன்னைக்கு ஒரு இவரு கோயல் வந்து அருண் கோயல் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போனாரு. எதுக்காக பண்ணாரு? ஒரு விடுமுறை நாள்ல அவர் ராஜினாமா பண்றாரு. ரெண்டு மணி நேரத்துல ஜனாதிபதி முர்முக்கு அவங்க கடிதம் எழுதுறாங்க, அதை உடனே ஏத்துக்கிட்டு தான் சொல்றாங்க அதிரடியா. இதெல்லாம் எப்படி நடக்குது? இதெல்லாம் நீங்க நடுநிலையா இருக்கீங்க, உங்களுக்கு தெரியல, நீங்க சொல்றீங்க. நாங்க எதிர்கட்சியா பார்த்துட்டு இருக்கோம், பார்வையில எங்களுக்கு தெரியுது. அவசர கதியில ஒரு மசோதா ஒரு வாழுனுடைய ராஜினாமாவை ஏத்துக்கிறீங்க, உடனே அவரை ரிலீவ் பண்றீங்க. எதுக்கு அவ்வளவு அவசரமா மின்னல் நாங்க ஏதோ நடக்க போகுது அப்படின்னு தான் நாங்க நினைப்போம்.
எதுக்கு அவர் ஒருவேளை நீங்க சொன்னதுக்கு அவர் படியிலையோ, உங்க பேரத்துக்கு அவர் ஒத்து வரலையோ, அதனால வேணான்னு சொல்லிட்டீங்களோ, இல்ல இவரை விட சுப்பீரியரா வேற ஒரு ஆள் சொல்றதை கேட்கறதுக்கு ஆமாசாமி போடுறதுக்கு வேற ஒரு ஆளை கொண்டாந்து வைப்பீங்களோன்ற ஐயப்பாடு எல்லாருக்கும் மனசுல வருது. சகஜம் தானே சார், சகஜம் தானே?
சார் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா kushboo வந்துட்டு வந்துட்டு தமிழக அரசு வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் மானிய உதவித்தொகை கொடுக்குறாங்க.
ம் ஆ
இதை வந்துட்டு பிச்சை காசு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன?
நீங்களே சொல்லுங்க அந்த நியாயத்தை, நீங்களே சொல்லுங்க. ஒரு ஒரு வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு ஒரு தேர்தல் அறிக்கையில ஒரு திட்டம் கொண்டாரோம். அந்த திட்டத்துக்கு கூட உதவித்தொகைன்னு சொல்லலை, உரிமை தொகைன்னு போட்டோம். தளபதி அவர்கள் உரிமை தொகைன்னு தான் அதுக்கு பேர் போட்டாரு. உதவித்தொகை கூட வாங்கிறதுக்கு எனக்கு எதுக்கு அச்சமா இருக்குது, கூச்சமா இருக்குது, எனக்கு வேணான்னு சொல்லுவாங்களோன்னு, உங்களுடைய உரிமை மாது, உங்களுக்காக கொடுக்குற காசு அப்படின்னு சொல்லி அவர் கொடுக்குறாரு. எத்தனையோ தாய்மார்கள் தங்கைமார்கள் அவங்கெல்லாம் பார்த்துட்டு அண்ணன் வீட்டு சீர் மாதிரி எனக்கு கொடுக்குறாங்கன்னு பெருமகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த ஆயிரம் ரூபாயில மருத்துவ செலவாகுது, ஒரு பால் செலவாகுது, ஏதோ ஒரு வழியில நாங்கள் செலவு பண்ணிக்கிறோம்னு ரொம்ப ஆனந்தமா இருக்கிறாங்க. அதை வந்து இந்த kushboo வந்து இந்த மாதிரி தரக்குறைவா பேசி பிச்சைன்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு ஒன்றும் அது பிச்சை காசா இருக்கலாம், பெரிய காசா அவங்களுக்கு படாது.
இல்ல திரு அப்படி பார்த்தா
இதை கேளுங்க, சொல்லி முடிச்சிடுறேன். அவங்களுக்கு வந்து அது பெரிய காசா படாது.
அப்படி அப்படி பாத்தீங்கன்னா திரு பொன்முடி அவர்கள் ஓசி பஸ்ல போறீங்கன்னு சொன்னாங்களே, அது என்ன சொன்னீங்க?
ம் அதுவும் தப்பு தான்.
அது அதுக்கு முதல்வர் ஒண்ணுமே சொல்லவே இல்லையா அதுக்கு?
ஓசி ஓசி பஸ்ன்னு சொல்றதும் தப்பு தான். அவர் ஏதோ ஒரு இதுல வந்து ஈஸியா வாய்க்கு வந்தபடி சரின்னு லாங்குவேஜ்
ஓ, வாய் வாய் தவறி சொல்லிட்டாரு அவர், அது தப்பு கிடையாது. அப்பனா
வாய் வாயின்னு இல்லை, லாங்குவேஜ் தப்பா வந்திருக்கலாம். அவரோடு வாய் தவறு இல்லை.
இல்ல அந்த வார்த்தை இப்ப ஓசி பஸ்ன்னு சொன்னாங்க.
அவர் அவர் வந்து சொல்லக்கூடிய அந்த நேரத்துல ஒரு ஜாலி மூட்ல ஏதோ ஓசியா தானே போறீங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதை இதே தான் பெருசா பண்ணி சொல்லியிருக்கலாம். நான் ஒன்றும் தனிப்பட்ட முறையில் எனக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அவங்க வெறும் சினிமா மட்டும் பண்ணிச்சு, நிறைய தொழில்களும் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பிசினஸும் தனியா பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க kushboo அவர்கள்.
யாரு அது தெரியாது எனக்கு. அவங்க எதனா பண்ணின்னு போட்டோம், அவங்களுக்கு எதனா பண்ணின்னு போட்டோம் சார்.
தெரியாம எப்படி பேசுறீங்க அப்புறம் நீங்க?
ஏதோ தொழில பண்றாங்க, செய்யறாங்க, போறாங்க, அதை பத்தி இல்லை. ஆனா கண்டிக்கத்தக்க வார்த்தை அந்த பிச்சை காசுன்னு சொல்றதை எங்களால் ஏற்றுக்க முடியாது. ஒரு மானசீகமா ஒரு குடும்ப தலைவிகளுக்கு, ஏழைப்பாழையா இருக்கிறவங்களுக்கு, வசதியற்றவர்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நீ பிச்சை காசுன்னு பேசினா அது தப்பு சார். அதுதான் நான் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது சார். இன்னைக்கு குடும்பம் அவங்க வந்து ஒரு மகளிர் ஆணைய தலைவியா இருக்காங்க, கட்சி விட்டு கட்சி மாறி வர்றாங்க, பதவி சுகத்துக்காக எதனா பேசலாம்னு சொல்றாங்க, மோடி அரசாங்கம் காலத்துக்கும் இருக்குன்ற நினைப்புல சொல்றாங்க. அதெல்லாம் அவங்க விருப்பம், அவங்க பேசலாம். ஆனா ஒரு பிச்சை காசுன்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாது சார். தயவுசெய்து சொல்றேன், அந்த வார்த்தை வந்து கண்டனத்துக்குரிய ஒரு வார்த்தை.
இல்லை, அவங்க சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, நீங்க வந்துட்டு மக்களுக்கான வேலைக்கான வேலை இது பண்ணுங்க, அவங்களே சம்பாரிச்சுக்குவாங்க, அவங்களே செஞ்சுக்குவாங்க, விலைவாசியை குறைங்க தானே சொல்றாங்க.
எதுக்கு?
எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மக்களை அசிங்கப்படுத்துறீங்க?
ஆ
அவங்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துங்க, விலைவாசியை குறைங்க, மக்களே அவங்களே சம்பாரிச்சு அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க தானே சொல்றாங்க அவங்க.
சரி, விலைவாசியை குறைங்க. விலைவாசி குறைக்கிறது வந்து ஒன்லி மாநில அரசாங்கம் மட்டும்தான் அதுக்கு சம்மந்தப்பட்டிருக்குதா? அதுதான் சொன்னேனே, மத்திய அரசாங்கத்தினுடைய சம்மந்தம் எதுவுமே இல்லையா?
அதாவது விலைவாசி ஏற்றி விடுறதெல்லாம் மத்திய அரசு, நீங்க கொடுக்கறதெல்லாம் மாநில அரசு. இது என்ன மாதிரியான போக்கு சார்? நீங்க சொல்றதே புரியல.
சார் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். நான் என்ன சொல்ல வரேன், கருத்து பொதுவுன்னா அது பாருங்க, கருத்து பொதுவுனா இதை கேளுங்க, பொதுவான கருத்துனா பொதுவான கருத்து தான் சார்.
நடக்கிற தப்பு நடக்கிற தப்பு இல்ல இல்ல சார், நடக்கிற தப்பு எல்லாமே மாநில அரசு தான் பண்றாங்க.
நீங்க விலைவாசி ஏற்றத்துக்கு மாநில அரசு காரணமா? இன்னைக்கு மாநில அரசு காரணம் கிடையாது சார், மத்திய அரசாங்கம் தான் சார் காரணம்.
ஏன் மாநில அரசு காரணம் இல்லையா? எப்படி இப்ப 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 இந்த இபி ரேட் ஏத்தி விட்டது யாரு? பால் விலை ஏத்துனது யாரு?
இபியினுடைய ரேட் ஏற்றுறதுக்கு எங்க கையில கிடையாது. உதய மின் திட்டம்னு ஒண்ணு கொண்டாந்தாங்க, கையெழுத்து போட்டவர் ஓபிஎஸ்.
ஆ ஆ
ஓபிஎஸ் வந்து கையெழுத்து போட்டாரு, ஞாபகம் வச்சுங்க. பன்னீர்செல்வம் கையெழுத்து போட்ட உதய மின் திட்ட அறிக்கையில இல்லைனாக்கா மானியம் கொடுக்க மாட்டேன்னு மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. அந்த திட்டத்தினாலதான் இந்த இன்னைக்கு வந்து விலை ஏறி இருக்குதே தவிர மாநில அரசு கிடையாது, ஞாபகம் வச்சுங்க. சும்மா அதே வந்து பேசக்கூடாது.
பால் பால் விலை ஏத்துனது யாரு? பால் விலை ஏத்துனது யாரு?
உங்களுக்கு தெரியாது சார், பால் விலை எப்போ ஏறுனா, இவன் வந்த உடனே ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே மூணு ரூபாய் குறைக்கிறோன்னு சொன்னோம், குறைச்சோம்.
சரி,
அதை குறைச்சி குறைச்சிட்டான்னு சொன்னா அந்த கொள்முதல் செய்றவங்க கொள்முதல் செய்யறவங்களுக்கு வந்து
குறைச்சிட்டு அஞ்சு ரூபா ஏத்திட்டீங்க. குறைச்சிட்டு அஞ்சு ரூபா ஏத்தியாச்சு சார். மூணு ரூபா குறைக்கிறேன்னு சொல்லி அஞ்சு ரூபா ஏத்தியாச்சு. மூணு மூணு ரூபா குறைக்கிறேன்னு சொல்லி அஞ்சு ரூபா ஏத்தியாச்சு. பச்சை கலர் பால் பாக்கெட் வர்றதே கிடையாது.
ம்
வெறும் இந்த இப்ப இந்த கலர் தான், இந்த ப்ளூ கலர் பாக்கெட் இதுல தான் வருது. அது அதுதான் அதுல வந்துட்டு கொழுப்பு ஃபுல்லா குறைச்சிட்டாங்க.
ம்
அதுலயும் ஏமாத்து வேலை தான் நடக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஏமாத்து வேலையெல்லாம் இல்லை சார். இன்னைக்கு எல்லா எல்லா விலையும் விலையேற்றத்துக்கு காரணம் இப்போ கூட புள்ளி விவரம் இப்போ சொல்கிறேன் நான் கேளுங்க, புள்ளி விவரம் சொல்கிறேன் கேளுங்க.
பிறகு என்ன நடக்குது சொல்லுங்க.
அன்னைக்கு மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தப்போ என்ன விலை விற்றுது, இன்னைக்கு என்ன விலை விற்குதுன்னு புள்ளி பட்டியல் போடுறோம். நீ ஒரு கிலோ எண்ணெய் எவ்வளோ விற்றுது, அதுக்கு உதாரணம் கேஸ் சிலிண்டரு முந்நூற்றி தொண்ணூறுரூபா இருந்த கேஸ் சிலிண்டரு இன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூபா வந்து இரநூறுபா குறைச்சி இன்னைக்கு திருப்பி எலெக்ஷன் வருதுன்னு உடனே இன்னும் நூறுரூபா குறைச்சாங்க. தொள்ளாயிரம் ரூபாய் வந்தது. அதுக்கு யார் காரணம்? நாங்களா காரணம்? மாநில அரசாங்கம்மா காரணம்? பெட்ரோல் டீசல் விலை ஏற்றுனதுக்கு மாநில அரசாங்கம்மா காரணம்? சிந்திச்சு பாருங்க சார். நீங்கள் பத்தொன்பதுலாம் கேள்வி கேட்கக்கூடாது. இன்னைக்கு மா மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அத்தனையும் விலை ஏற்றுறதுனால அது அடுத்து அடுத்தது கேஸ் சிலிண்டர் விலை ஏறுனா டீ கடை விலை ஏறுது, டீ கடையில் விலை ஏறுனா பால் விலை ஏறுது, டீ குடிக்கிற நம்ம போய் டீ குடிச்சோமா பத்து எட்டு ரூபாய் விற்றுது பத்து ரூபான்றான், பத்து ரூபாய் விற்றுது பன்னெண்டு ரூபாங்கன்றாங்க.
பத்தொன்பதுமா கேள்வி இல்லை சார்.
இதுதான் நடக்குது. யார் காரணம்? மூலப்பொருளுடைய அத்தியாவசிய பொருள் விலை கூடும் போது எல்லாம் கூட தான் செய்யும். அப்படிதான் நடக்குது இன்னைக்கு வரைக்கும். அதனால வருங்காலங்கள்ல இன்னைக்கு ஒண்ணு மோடி அரசாங்கம் ஒழிஞ்சாதான் சார் நாடு நல்லா இருக்கும், சுபிட்சமா இருக்கும். எங்க பார்வையில நாங்க அதை தான் சார் சொல்றோம். மக்களுக்கான, ஏழை எளியவர்களுக்கான, பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மக்களுக்கான ஆட்சி மோடி அரசாங்கம் கிடையாது சார். கார்பரேட் கம்பெனிகளுக்கான ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு இந்த நாட்டில் நடந்துட்டு இருக்குது. அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் வாரி கொடுக்கிற ஒரு ஆட்சியா தான் இந்த மத்திய அரசாங்கம் ஆண்டுகிட்டு இருக்குதே தவிர ஏழைகளுக்கான ஆட்சி இல்லை சார். இதுதான் என்னுடைய கருத்து. வருங்காலங்கள்ல அதுக்கு மக்கள் தீர்ப்பு சொல்ல போறாங்க வர தேர்தலில். அதுக்கப்புறம் எல்லாம் தெரியும் சார்.
ஓகே, நன்றி சார்.
பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.